அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் சேர்க்க முடியாது. வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களை மட்டும் அதிமுகவில் சேர்த்து கொண்ட எடப்பாடி. ஓபிஎஸ்ஸின் முக்கிய தளபதிகளில் ஒருவராக வலம் வருபவர் வைத்தியலிங்கம் அவர்கள். இபிஎஸ் ஒபிஎஸ் பிரச்சனை எழுந்தபோது ஒபிஎஸ் பின்னால் அணிவகுத்து சென்றவர்களில் முக்கியமான தலைவராக கருதப்படுகிறார் வைத்தியலிங்கம் அவர்கள். டெல்டா பகுதியைச் சேர்ந்த வைத்தியலிங்கம் அவர்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளராகவும் டெல்டா மண்டலத்தின் முக்கிய தளபதிகளில் ஒருவராகவும் ஐவர் குழுவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகவும் அறியப்பட்டவர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தின் பொழுது ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், வைத்திலிங்கம் போன்றோர்கள் ஐவர் குழுவில் முக்கிய தலைவர்களாக வலம் வந்தவர்கள். மேலும் வைத்தியலிங்கம் மிகப்பெரிய ஆளுமையாகவும் அக்காலத்தில் அறியப்பட்டவர். இவ்வாறு செயல்பட்டு வந்த வைத்தியலிங்கம் பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது அவர் பின்னால் அணிவகுத்தார். வைத்தியலிங்கத்தோடு ஜேசிடி பிரபாகர், கு.ப.கிருஷ்ணன், வெல்லமண்டி நடராஜன், பெங்களூர் புகழேந்தி, மனோச் பாண்டியன் போன்றோர்களும் அணிவகுத்தார்கள். சில காலத்திற்கு பின்பு, அதாவது 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவுக்கு பின்பு கு.ப.கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி மற்றும் ஜேசிடி பிரபாகர் என்ற மூவரும் ஓபிஎஸோடு இனிமேல் எங்களால் பயணிக்க முடியாது, நாங்கள் எதிர்பார்த்தது வேறு, அவர் செயல்பட்டு கொண்டிருப்பது வேறு, அதிமுகவை ஒருங்கிணைப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் அல்லது அதிமுகவை கைப்பற்றுவார் என்று எதிர்பார்த்தோம், இவற்றை எதையும் செய்யாமல் அவர் அவர் விருப்பத்திற்கு செயல்பட்டு வருகிறார். 18வது மக்களவைத் தேர்தலில் 10 தொகுதிகளுக்கு மேல் போட்டியிடுவார் என்று எதிர்பார்த்தோம், ராமநாதபுரம் தொகுதியில் மட்டுமே போட்டியிட்டார் என பல காரணங்களை கூறி ஒபிஎஸ் அணியிலிருந்து விலகி தற்பொழுது அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி KC பழனிசாமியோடு செயல்பட்டு வருகிறார்கள். வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணைக்கப்பட உள்ளார் என்று செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்தது. காரணம், 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே எடப்பாடி பழனிசாமியின் வலதுகரமாக செயல்பட்டு வந்த SP வேலுமணி அவர்கள் வைத்தியலிங்கத்தை அவரது இல்லத்திற்கே சென்று சந்தித்து பேசினார். அப்பொழுதே வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் சேர்ப்பதற்கான பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறப்பட்டது. ஆனால் வைத்தியலிங்கம் இதுவரையிலும் அதிமுகவில் சேர்க்கப்படவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக வைத்தியலிங்கத்தின் முக்கிய ஆதரவாளர்கள் நல்லதம்பி அவர்களின் தலைமையில் 500 பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து தங்களை அதிமுகவில் இணைத்து கொண்டார்கள்.
டெல்டா மண்டலத்தில் மிக முக்கிய தலைவராக கருதப்பட்டவர் வைத்தியலிங்கம். இதேபோன்று காமராஜர், ஓ.எஸ். மணியன் போன்றோர்களும் டெல்டா மண்டலத்தின் முக்கிய தலைவர்களாக வலம் வரக்கூடியவர்கள். காமராஜ் மற்றும் ஓ.எஸ். மணியன் தலைமையில் இவர்கள் அதிமுகவில் இணைந்தார்கள். இவர்கள் அனைவருமே வைத்தியலிங்கத்தின் தீவிர ஆதரவாளர்கள். ஆதரவாளர்கள் அனைவரும் கூண்டோடு அதிமுகவில் இணைந்ததால் வைத்தியலிங்கத்திற்கு தஞ்சாவூரில் இனிமேல் செல்வாக்கு இல்லை என்று கூட சிலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தனது ஆதரவாளர்களிடம் நீங்கள் இன்னும் சில காலம் பொறுமை காக்க வேண்டும், அனைவரும் அதிமுகவில் இணைவோம், அப்பொழுது உங்களுக்கு முக்கிய பதவிகளை பெற்றுத் தருகிறேன், அதுவரையிலும் பொறுமையாக இருங்கள் என்று கூறியதாகவும், ஆனால் வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களோ இனியும் பொறுமை காத்தால் நாம் அதிமுகவிற்கே செல்ல முடியாது, எனவே நாம் அதிமுகவில் வைத்தியலிங்கத்தை விடுத்துவிட்டு காமராஜ் மற்றும் ஓ.எஸ். மணியன் அவர்களின் தலைமையில் சேர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இது வைத்தியலிங்கத்திற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டாலும் கூட வைத்தியலிங்கம் தொடர்ந்து ஒபிஎஸ் அணியிலேயே செயல்பட்டு வருகிறார். தற்பொழுது வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற பேச்சும் எழுந்துள்ளது. மேலும் அதிமுகவின் முன்னாள் 6 அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், CV. Shanmugam, Natham Viswanathan, KP. Anbazhagan போன்றோர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைத்து வலிமையான அதிமுகவை கட்டமைக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று கூறி வந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ திட்டவட்டமாக இதனை மறுத்து வருகிறார். சசிகலா, ஒபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை போன்றோர்கள் அதிமுகவில் சேர்க்கப்படுவார்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் கூறி வருகிறார். இருப்பினும் கூட அதிமுகவில் மிக விரைவில் இணைப்பு நடக்கும் என்றே பலர் கூறி வருகிறார்கள். இந்த 6 அமைச்சர்களோடு சேர்ந்து மேலும் 2 முன்னாள் அமைச்சர்களும் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார்கள் என்றும், இதேபோன்று 25 எம்எல்ஏக்கள் இந்த கருத்திற்கு ஆதரவாகவும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகிறார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதுபோன்ற சூழலில்தான் வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற பேச்சும் எழுந்துள்ளது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வைத்தியலிங்கத்தை சேர்ப்பதற்கு யோசித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. காரணம், ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் அணிவகுத்து சென்று ஓபிஎஸ்ஸை வலுப்படுத்த நினைத்தவர், ஓபிஎஸ்ஸிற்கு பக்கபலமாக செயல்பட்டு வந்தவர் வைத்தியலிங்கமே என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கருதி வருகிறார்களாம். குறிப்பாக ஒபிஎஸ் அவர்களால் திருச்சியில் மிகப்பெரிய மாநாடு நடத்தப்பட்டது.
இந்த மாநாட்டிற்கான அனைத்து செலவுகளையும் வைத்தியலிங்கமே ஏற்றுக்கொண்டாராம். வைத்தியலிங்கமே இதற்கான முழு பொறுப்பேற்று அனைத்து விதமான பணிகளையும் செய்து வந்தார் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு அதிமுகவிற்கு எதிராக அனைத்தையும் செய்த வைத்தியலிங்கத்தை எவ்வாறு மீண்டும் அதிமுகவில் இணைப்பது என்ற கேள்வியையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வைத்தியலிங்கத்தை சேர்த்து கொள்ளுங்கள் என்று கூறியவர்களிடம் கேட்டதாகவும், அதற்கு அவர்கள் இவற்றையெல்லாம் யோசித்து எந்த பயனும் இல்லை, அதிமுக வலிமையாக வேண்டும் என்றால் இவற்றை மறந்து அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்களாம். இருப்பினும் கூட எடப்பாடி பழனிச்சாமி இதற்கு சரியான பதில் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. கடந்த 3 நாட்களாக 18வது மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கான காரணத்தை அறிந்து கொள்வதற்காக அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திலும் பலர் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதாகவும், ஆனால் இபிஎஸ் அவர்கள் இதற்கு வாய்ப்பே இல்லை என்று தொடர்ந்து பிடிவாதமாக அதே கருத்தை கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.